அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது ஆயிரம் மடங்கு பலன்களை அள்ளித்தரும் சப்தமி திதியை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த ஆவணி மாத சப்தமி திதியானது திங்கட்கிழமை இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் மணிக்கு தொடங்கி செவ்வாய்க்கிழமை இரவு பதினோரு மணி பன்னிரண்டு நிமிடத்தில் முடிவடைகிறது. ஒவ்வொரு மாதத்தில் வரும் இந்த வளர்பிறை திதியை நீங்கள் தாமரை பூ கொண்டு கதிரவனை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை சுபமாக வாழலாம். அடுத்த பிறவியில் உங்களுக்கு பரிபூர்ணமான முக்தி கிடைக்கும். இந்த சப்தமி திதியில் விரதம் இருப்பவர்களுக்கு துன்பம் அண்டாது என்பது ஐதீகம். இந்த சப்தமி திதிக்கு உகந்தவர் சூரிய பகவான் ஆவார். சப்தமி என்றால் ஏழு நாட்களை குறிக்குமாம். இந்த சப்தமி நாளில் நீங்கள் கதிரவனை வழிபாடு செய்து வர பல மடங்கு பலன்களை பெறுவீர்கள். மேலும் இந்த கதிரவனை வழிபட்டால் உடம்பில் உள்ள நோய்களை அகற்றி மற்றும் ஆரோக்கியம் கொடுக்கும் மற்றும் தொழிலில் வெற்றி கொடுக்கும். சுப காரியங்கள் அதிக அளவில் வந்து சேரும். இவற்றையெல்லாம் விரைவில் கதிரவன் கொடுப்பார் என்பது நம்பிக்கை. அமாவாசை திதியும் பூரண நாளையும் அடுத்து வரும் ஏழாவது நாள் இந்த சப்தமி திதியாகும். வளர்பிறை சப்தமி திதிக்கான தெய்வங்கள் இந்திரன் மற்றும் சூரியன் ஆவார்கள். இந்த சப்தமி நாளில் நீங்கள் அதிகாலையில் எழுந்து புனிதமாக நீராடி கதிரவனை வழிபட்டு வந்தால் நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் அபூர்வ புண்ணிய காலத்துக்கு இணையான வெற்றி கிடைக்கும். இந்த புண்ணிய நாட்களில் சூரிய தேவனை வணங்குவதால் நம் முன்னோர்களின் பாவ கணக்குகள் விரைவில் தீரும். இந்த சப்தமி நாளில் நீங்கள் தானம் செய்தால் ஆயிரம் மடங்கு பலன்களை தரும். சூரிய பகவானுக்கு மிகவும் பிடித்த உணவு கோதுமையாகும். எனவே இந்த கோதுமையால் செய்யப்பட்ட உணவுகளை நீங்கள் தயார் செய்து நிவேதனங்களாக படைத்து சூரிய பகவானை மனதார வேண்டிவிட்டு எங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து வையுங்கள் என்று வேண்டி குறைந்தபட்சம் ஏழு பேருக்காவது நீங்கள் அன்னதானம் தர வேண்டும். மேலும் ஆடை இல்லாமல் தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு சிவப்பு நிற துணிகளை வாங்கி கொடுத்து ஏழை எளியவர்களை மகிழ்ச்சிப்படுத்தலாம். நீங்கள் இந்த சப்தமி நாளில் செய்யும் தானங்களை செய்தால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தொழில் தடைகள் விரைவில் நீங்கி வெற்றி கிடைக்கும், செல்வ செழிப்பு உண்டாகும். நாமும் நம் தலைமுறைகளும் அனைவரும் குறைந்தபட்சம் குறைவின்றி வாழ்வார்கள் என்று கூறுகிறார்கள் சான்றோர்கள். சப்தமி நாளில் நீங்கள் சூரிய வழிபாடு செய்வதால் பல மடங்கு, அதாவது ஆயிரம் மடங்கு பலன்களை தரும். இந்த சப்தமி நாளில் நீங்கள் விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபடுவதால் கண் நோய்கள் விரைவில் நீங்கும் என ஆன்மீக குறிப்புகள் கூறுகிறது. இந்த சப்தமி நாளில் சூரிய பகவான் அவர்களுக்கும் கோயிலுக்கு சென்று மனதார வழிபட்டு வந்தால் நம்முடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும் என்று கூறப்படுகிறது.
காலை மாலை சூரிய பகவானுக்கு பூஜை செய்துவிட்டு பின்னர் மாலை நேரத்தில் சூரிய பகவான் இருக்கும் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். பொதுவாக நம் வேண்டுதல்கள் நிறைவேற நாம் தானங்கள் செய்ய வேண்டும். எந்த அளவு நம்மால் தானம் செய்ய முடியுமோ அந்த அளவு செய்ய வேண்டும். குறிப்பாக ஏழு பேருக்காவது நீங்கள் இந்த நாளில் தானம் செய்திருக்க வேண்டும். குறிப்பாக நம் முனிவர்கள் இந்த திதிகளை ஏழு வகையாக பிரிக்கப்பட்டார்கள். அந்த ஏழு திதிகளில் ஏழாவது திதி மிகவும் சிறப்பாக திதியாக பார்க்கப்படுகிறது. அந்த திதி தான் சப்தமி திதியாகும். இந்த திதியின் சிறப்பம்சம் சூரிய பெருமானை வழிபடுவதே சிறப்பாகும். மேலும் இந்த சப்தமி திதியானது வெகு தூர பயணம் மேற்கொள்வதற்கு உகந்த திதியாக இது பார்க்கப்படுகிறது. புதிய வாகனங்கள் வாங்கலாம் மற்றும் இல்லம், தொழில் இடமாற்றம் செய்து கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த ஆன்மீக தகவலை பின்பற்றுங்கள். மேலும் உங்களுக்கு இந்த ஆன்மீக தகவலை வழங்கியதற்கு தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.